வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த மிக பெரிய ஒரு இடி. இரட்டை இலை சின்னத்தை முடக்க தேர்தல் ஆணையம் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. தேர்தல் ஆணையத்தில் கோரிக்கை வைத்த விசாரணை தற்பொழுது வெளிவந்துள்ளது. அதாவது புகழேந்தி இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு விளக்க மனு ஒன்றை திங்கட்கிழமை அன்று சமர்ப்பித்துள்ளார். நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை இரட்டை இலை சின்னத்தை யாருக்குமே வழங்கக்கூடாது எனவும் அந்த மனுவில் அவர் பிறப்பித்திருந்தார். இதுபோன்று வேறு சிலரும் கோரி மனுக்களை தாக்கல் செய்திருந்த நிலையில் அதிமுக கட்சி விவகாரம் இரட்டை இலை சம்பந்தமாக பதில் மனு தாக்கல் செய்ய ஜனவரி பதிமூன்றாம் தேதி கடைசி நாள் என தலைமை தேர்தல் அறிவித்துள்ளது. இதை முன்னிட்டு அதிமுக பிரமுகர் புகழேந்தி தரப்பில் அளிக்கப்பட்டுள்ள விளக்கப்பதில் மனுவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்னவென்றால், உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி கடந்த மக்களவை தேர்தலின் பொழுது வழங்கப்பட்டது என்றும், உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஈரோடு இடைத்தேர்தலுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டது, வேறு எந்த ஒரு தேர்தலுக்கும் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அதிமுக தொடர்பான நிலுவையில் உள்ள சிவில் வழக்குகள் முடியும் வரை இரட்டை இலை சின்னத்தை யாருக்கும் வழங்கக்கூடாது. சிவில் வழக்கு விசாரணை முடிவில் பழனிசாமிக்கு எதிராக தீர்ப்பு வந்தால் எதிர்ப்புக்கு ஏற்படும் இழப்பை தேர்தல் ஆணையம் எப்படி சரி செய்ய முடியும் என குறிப்பிட்டு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளின் நகலை மனுவுடன் புகழேந்தி இணைத்துள்ளார். எந்த நீதிமன்றமும் எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னத்தை வழங்க உத்தரவிடவில்லை. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தொடர்பான எந்த அதிகாரத்தையோ இரட்டை இலை சின்னத்தையோ வழங்கக்கூடாது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும் என புகழேந்தி தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமியும் மற்றொரு விளக்க மனு தேர்தல் ஆணையத்திடம் ஜனவரி பதிமூன்றாம் தேதி சமர்ப்பித்துள்ளார். அதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் முன்பு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளராக அதிமுகவின் அடிப்படை அமைப்புகள் மூலம் முறைப்படி தேர்வு செய்யப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபதாம் தேதி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தது பிறப்பித்த உத்தரவும் செல்லாது, அதையும் ரத்து செய்ய வேண்டும் என பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக சூரியமூர்த்தி என்பவரும் கூடுதல் பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்திருப்பதால் இதை பற்றி விளக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றம் கொடுத்த மனுவின் அடிப்படையில் இரட்டை இலை சின்னத்தை முடக்கும் என்ற தகவலை தற்பொழுது தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.